ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, நான் அவர் ரெண்டு பேருமே சேர்ந்து கோயம்பேடு மார்க்கெட் வந்து போயிருந்தோம். ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் வார வாரம் கண்டிப்பாக மார்க்கெட்டில் போயிட்டு வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் எல்லாமே வீட்டுக்கு வந்து வாங்கி வைப்போம். ஆனால் ஒரு அஞ்சு மாதத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன், கோயம்பேடு போகிறது சுத்தமாக விட்டாச்சு. ஏன்னா அவருக்கும் டைம் இல்லை, ஏதோ ஒரு ரீசன்னால தள்ளி போயிட்டே வந்து இருந்துச்சு. நேற்று அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கிளம்பியாச்சு. நேற்று வந்து நாங்கள் நினச்ச பட்ஜெட்டுக்குள்ளே நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டில் சமைக்கும்போது எப்போவுமே நிறைய வெஜிடபிள்ஸ் இருந்தால் எனக்கு பர்சனலாகவே பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கும் அப்படி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு எப்போவுமே வந்து நினைப்பேன். ஒரு ஒரு தடவை பக்கத்தில் போயிட்டு காலையில் காய்கறி வாங்கிட்டு வந்து சமைக்கும் போது சமைக்கிறதுக்கும் லேட் ஆகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன காய்கறி கடையில் இருக்கோ அதை வச்சு சமைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் முக்கியமாக மார்க்கெட் போனேன். எனக்கு என்ன வெஜிடபிள்ஸ்லாம் தேவையோ ஒரு வாரத்துக்கு தேவையானது எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் எப்படி மார்க்கெட்டில் போய் வாங்குவீங்களா இல்லை கடையிலையான்னு மறக்காமல் சொல்லுங்கள்.